ஏடிஎம் அய்யனூர்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெய் மாருதி வெக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனூர்.
பி கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச் ரெடியா இருந்துக்கோங்க. மூன்று புள்ளிகள். ரைட்டு. மற்றொரு அணியினர் மூன்று புள்ளிகளும்
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெய் மாருதி வெக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனூர்.
லைன் நம்பர் மனோஜ்
பாபுப்பேட்டை ஏழு வெற்றி புள்ளிகளும் களம் செப்பனப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும்.
இருக்காராம் பார்த்துக்கோங்க.
பாபுப்பேட்டை பாபு சத்திரம் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் களம் செப்பனப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும். சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெய் மாருதி வெக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனூர் ரெடியார்களே.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி போடியனூர், ஒரு வெற்றி புள்ளி போடியனூர்,
வாய் போயிட்டானோ பாயிண்ட் பட்டுச்சுக்குமே நீ ஞாபகத்தை.
ஒரு வெற்றி புள்ளி போடியனூர், ஒரு வெற்றி புள்ளி,
பாவூர் பாவூர் சத்திரம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் களம் செப்பனப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும். சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி முருகன் குறிச்சி, ஒரு வெற்றி புள்ளி முருகன் குறிச்சி.
அடுத்ததாக ஏ கிரவுண்டில் மனித கடவுள் கூழாங்குளம் வேலன் பைனான்ஸ் திருநெல்வேலி. அடே ரெடி வந்துக்கோங்க.
இரு அணிகளும் ஒரு வெற்றி புள்ளி, இரு அணிகளும் ஒரு வெற்றி புள்ளி.
களம் செப்பனப்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் பாவூர் சத்திரம் பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும்.
தேர்ட் ரைட். பிவிசிடி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
முருகன் குறிச்சி ஒரு வெற்றி புள்ளி, போடியனூர் ஒரு வெற்றி புள்ளி. இரு அணிகளும் ஒரு வெற்றி புள்ளி.
களம் செப்பனப்பட்டி பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம் பதினொன்று வெற்றி புள்ளிகளும்
இரு அணியிலும் ஒரு வெற்றி புள்ளி.
இதனைத் தொடர்ந்து ஏ கிரவுண்டில் மனித கடவுள் பூலாங்குளம், வேலன் பைனான்ஸ் திருநெல்வேலி தயார் நிலையில் இருக்கிறேன்.
களம் செப்பனப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும். செப்பனப்பட்டி டைம் over.
இதனைத் தொடர்ந்து அடுத்த மேட்சாக மனித கடவுள் பூலாங்குளம், வேலன் பைனான்ஸ் திருநெல்வேலி.
களம் செப்பனப்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம் பதிமூன்று.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி பொடியனூர், ஒரு வெற்றி புள்ளி. Third raid, third raid Murugankurichi அணிக்கு தேர்ட் ரைடு. முருகன் குறிச்சி அணிக்கு தேர்ட் ரைடு. பொடியனூர் இரண்டு வெற்றி புள்ளியும் முருகன் குறிச்சி ஒரு வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று. அருமை அருமை. பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் மூன்று வெற்றி புள்ளி, முருகன் குறிச்சி ஒரு வெற்றி புள்ளி.
Seven point Mattalai அணியினர்.
களம் செப்பனப்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும் பாவூர் பாவூர் சத்திரம் பதிமூன்று
Line number line number check பண்ணிக்கோங்க. ஒரு வெற்றி புள்ளி முருகன் குறிச்சி.
Four point.
ஒரு வெற்றி புள்ளி முருகன் குறிச்சி. முருகன் குறிச்சி அணிக்கு
களம் செப்பனப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பாவூர் பிரதர்ஸ் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும். இதனை அடுத்து பி கிரவுண்டில் ஜெய் மாருதி வெக்காளி செல்லம் அணியினர்.
பொடியனூர் மூன்று வெற்றி புள்ளியும் முருகன் குறிச்சி இரண்டு வெற்றி புள்ளி.
களம் செப்பனப்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பாவூர் பிரதர்ஸ் பதிமூன்று வெற்றி புள்ளிகளும்.
சூர்யா டிஆர் லைன். பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு. முருகன் குறிச்சி இரண்டு வெற்றி புள்ளி, பொடியனூர் நான்கு. புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு.
Two or die Pavoor brothers அணியினருக்கு டூ ஆர் டை
பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி இரண்டு வெற்றி புள்ளிகளும். முருகன் குறிச்சி இரண்டு, பொடியனூர் ஐந்து. புள்ளிகளின் வித்தியாசம் மூன்று.
ஏ கிரவுண்டில் இதனைத் தொடர்ந்து அடுத்த மேட்சாக மனித கடவுள் பூலாங்குளம், வேலன் பைனான்ஸ் Tirunelveli அணி தயார் நிலையில் இருக்கணும்.
Pavoor brothers Pavoor Chathan பதினாறு வெற்றி புள்ளிகளும் களம் திப்பனம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும்.
பொடியனூர் ஐந்து வெற்றி புள்ளி, முருகன் குறிச்சி இரண்டு.
களம் திப்பனம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம் பதினாலு வெற்றி புள்ளிகளும்.
புள்ளிகளின் வித்தியாசம் மூன்று.
களம் பியில் இதனைத் தொடர்ந்து ஜெய்மாரி வெக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனூர்.
பொடியனூர் ஐந்து வெற்றி புள்ளிகள், முருகன் குறிச்சி இரண்டு. புள்ளிகளின் வித்தியாசம் மூன்று. பொடியனூர் ஐந்து வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி இரண்டு வெற்றி புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளி முருகன் குறிச்சி. ஒரு வெற்றி புள்ளி முருகன் குறிச்சி. முருகன் குறிச்சி மூன்று வெற்றி புள்ளி, பொடியனூர் ஐந்து வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு.
களம் திப்பனம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பாவூர் பதினைந்து வெற்றி புள்ளிகளும்.
புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு.
களம் இதனை அடுத்து ஜெய்மாரி வேக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனூர். ரெடியா இருங்கண்ணே. அத்தா களம் திப்பனம்பட்டி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம் பதினைந்து வெற்றி புள்ளிகளும்.
பலம் இரண்டு.
களம் பாவூர் சத்திரம் பதினைந்து வெற்றி புள்ளிகளும்.
தேர்ட் ரைடு முருகன் குறிச்சி அணிக்கு தேர்ட் ரைடு. முருகன் குறிச்சி அணிக்கு தேர்ட் ரைடு. ஒரு வெற்றி புள்ளி பொடியனூர். பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம் பதினேழு வெற்றி புள்ளிகளும்.
ஒரு வெற்றி புள்ளி முருகன் குறிச்சி.
களம் திப்பனம்பட்டி பதினொன்று வெற்றி புள்ளிகளும்.
முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. முருகன் குறிச்சி நான்கு வெற்றி புள்ளியும் பொடியனூர் ஆறு வெற்றி புள்ளியும்.
கிரவுண்டில் இதனை தொடர்ந்து ஜெய்மாரி வெக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனூர்.
இரு புள்ளிகள் முன்னிலை.
மனித கடவுள் கூழாங்குளம் வேலம்பேனன் திருநெல்வேலி.
களம்
அடுத்து ஏ கிரவுண்ட் ரெடி எடுத்துக்கோங்க. உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
களம் திப்பனம்பட்டி பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம் பதினேழு வெற்றி புள்ளிகளும்.
கேஎம்சி குறும்பை எம்எஃப்சி முப்பது.
பொடியனூர் பொடியனூர் ஆறு வெற்றி புள்ளி, முருகன் குறிச்சி நான்கு.
ஜெய்மாரி காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனூர்.
பொடியனூர் அணி ஆறு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி நான்கு வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு. புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு.
லைன் நம்பர் ஸ்பீடா இருப்பா.
ஏ கிரவுண்டில் இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே மஞ்சள் கடவுள் பூலாங்குளம் வேளாண் ஃபைனான்ஸ் திருநெல்வேலி தயார் நிலையில் இருங்க.
டீ டீ வரலாம்.
பாவூர் சத்திரம் பதினேழு வெற்றி புள்ளிகளும் களம் தெப்பனப்பட்டி பதிமூன்று வெற்றி புள்ளிகளும்.
பொதியனூர் ஆறு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி நான்கு வெற்றி புள்ளிகளும்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெய்மாரி வெக்காளிப்பட்டி.
புள்ளிகளின் வித்தியாசம் இரண்டு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெய் பாரதி வெக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனார்
Third raid, third raid. Murugan Kurichi அணிக்கு தேர்ட் ரைடு.
களம் தெப்பனப்பட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளும் ஜெய் பாரதி வெக்காளிப்பட்டி பதினெட்டு.
இரு அணிகளுக்கும் ஒரு புள்ளி, ஈச் ஒன். இரு அணிகளுக்கும் ஒரு புள்ளி. முருகன் குறிச்சி ஐந்து புள்ளி, பொதியனூர் ஏழு புள்ளி. பொதியனூர் அணிக்கு தேர்ட் ரைடு. பொதியனூர் அணிக்கு தேர்ட் ரைடு.
களம் தெப்பனப்பட்டி பதினாலு வெற்றி புள்ளிகளும் பவர் பத்தொன்பது.
முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. முருகன் குறிச்சி ஆறு வெற்றி புள்ளி, பொதியனூர் ஏழு வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
களம் தெப்பனப்பட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளும்
பொதியனூர் ஏழு வெற்றி புள்ளி, முருகன் குறிச்சி ஆறு வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் power பிரதர் power சத்திரம் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும் களம் தேப்பனப்பட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளும்.
One point Vattaur அணியினருக்கு ஒன் பாயிண்ட்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பி கிரவுண்டில் ஜெய் வெக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனார் ரெடியாருங்கண்ணே.
ஏழாம் சூடான
பொதியனூர் ஏழு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி ஆறு வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
களம் தெப்பனப்பட்டி பதினைந்து வெற்றி புள்ளிகளும் பவர் பவர் சத்திரம் பத்தொன்பது வெற்றி புள்ளிகளும்.
புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பி கிரவுண்டில் ஜெய் வெக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனூர் அணி ரெடியானே.
முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஹலோ,
முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
எட்டு மணியோட க்ளோஸ் பண்ணிடுவோண்ணே.
பொடியனூர் ஏழு, முருகன் குறிச்சி ஏழு. இரு அணியும் சமநிலையில் உள்ளது.
பேர் பதியாதவங்க வந்து பேர் பதிஞ்சுக்கோங்கண்ணே.
பதினாறு வெற்றி புள்ளிகளும்
அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது.
பேர் பதிஞ்சுக்கோங்க. பேர் பதியாதவங்க பேர் பதிஞ்சுக்கோங்க.
திப்பனப்பட்டி அணியினருக்கு
பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
களம் திப்பனப்பட்டி
ஏ கிரவுண்டில் இந்த மேட்ச்
புள்ளிகள்
பதினாறு வெற்றி
முடிந்த மறுகணமே மனித கடவுள் கூழாங்குளம் மேல பிரதர்ஸ் திருநெல்வேலி கொஞ்சம் தயார் நிலையில் இருக்கிற இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
வித்தியாசம் ஒன்று. பொடியனூர் அணி ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் எட்டு பாயிண்ட், முருகன் குறிச்சி ஏழு.
ஏன்னா என்ட்ரன்ஸ் கட்டாவார்கள் இரண்டு மணி வரை கூட்டிக்கலாமே, அதுக்குள்ளே கூட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுவோம்.
நடுவர் நடுவர் பார்த்துக்குவாங்கன்னா ஒரு வெற்றி புள்ளி. முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. லைன் நம்பர் பார்த்துக்கோங்க. அம்பேரின் தீர்ப்பு இறுதியானது. லைன் நம்பர் வந்து லைனை மிதிச்சிட்டாங்கன்னா வெளியே இழுத்துருங்க.
களம் திப்பனப்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகளும்
முருகன் குறிச்சி எட்டு வெற்றி புள்ளியிலும் பொடியனூர் எட்டு வெற்றி புள்ளி. இரு அணியும் சமநிலை. இரு அணியும் சமநிலை. எட்டு எட்டு புள்ளிகள் பெற்றுள்ளது.
களம் திப்பனப்பட்டி பதினாறு வெற்றி புள்ளிகளும் பவர் பிளே இருபது வெற்றி புள்ளிகளும் புள்ளிகள் வித்தியாசமும் ஒன்று. பி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெய்மாலினி வேட்டாளிப்பட்டி ஏடிஎம் ஐயனூர் ரெடியாங்கண்ணே.
ஒரு அரை போட்டு விடணும். இந்த இடத்துல பிடிச்சின்னு போட்டு விட்டுருலாண்ணே.
K M C Kurumbai A team Bharathi Chettiyur. K M C Kurumbai A team Bharathi Chettiyur.
Podiyanur எட்டு, முருகன் குறிச்சி எட்டு. இரு அணிகளும் சமநிலை.
அழைப்பு ரெடியா இருந்துவாங்க. ஏ கிரவுண்ட்ல உங்களுக்கான முதல் அழைப்பு.
பொடியனூர் எட்டு, முருகன் குறிச்சி எட்டு. புள்ளிகளின் வித்தியாசம் ஏதும் இல்லை.
K M C Kurumbai A team Bharathi Chettiyur. அண்ணா ரெடியா இருந்துக்கோங்கண்ணே.
களம் பிஏ இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஜெய்மாலினி வேட்டாளிப்பட்டி
முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. முருகன் குறிச்சி அணிக்கு முருகன் குறிச்சி அணி ஒன்பது வெற்றி புள்ளி, பொடியனூர் எட்டு வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
ஏ கிரவுண்ட்ல அந்த அடுத்த மேட்ச் கொஞ்சம் சற்று மாற்றப்பட்டு விட்டது.
புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
கேஎம்சி குறும்பை பாரதி செட்டியூர். ஏ கிரவுண்ட்ல இந்த மேட்ச் முடிஞ்ச மறுகணமே கேஎம்சி குறும்பை பாரதி செட்டியூர் கொஞ்சம் தயார் நிலையில இருக்கிறேன்.
டூ ஆர் டை. களம் திப்பனப்பட்டி அணியினருக்கு டூ ஆர் டை.
பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம் இருபது வெற்றி புள்ளிகளும் களம் திப்பனம்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகளும்.
குறும்பை அணியில ஏன்னு போடுறீங்களா? குறும்பை போடுறீங்களா? ஏ போடுறீங்களா? A M C Kurumbai A. Super tackle, super tackle Podiyanur, super tackle. இரண்டு வெற்றி புள்ளி பொதியனூர். பொதியனூர் அணிக்கு இரண்டு வெற்றி புள்ளி. சூப்பர் டாக்கிள்.
நான்கு நிமிட ஆட்டம்.
பொதியனூர் அணி பத்து வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி அணி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே
புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
கேஎம்சி குறும்பை ஏ பாரதி செட்டியூர்.
பொதியனூர் அணி பத்து வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி அணி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்று.
பாவூர் பிரதர்ஸ் பாவூர் சத்திரம் இருபது
தேர்ட் ரைடு, தேர்ட் ரைடு பொதியனூர் அணிக்கு தேர்ட் ரைடு. பொதியனூர் அணிக்கு தேர்ட் ரைடு. ஐம்பது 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 பார்த்துருவாங்க. ஐம்பது ஐம்பது பொறுப்பு ஐம்பது பார்த்துருவாங்க. விவாதம் பண்ண வேண்டாம், ஐம்பது பார்த்து கொடுப்பாங்க. பெற்றுள்ளது.
அடுத்து ஏ கிரவுண்ட்ல ரெடியா இருந்துவாங்க.
பிரதீஷ்.
பாவூர் சத்திரம்
ஏன்னா ஏ கிரவுண்ட் அடுத்த மேட்ச் கேஎம்சி குறும்பை ஏக்கும் முள்ளங்கி முத்துகிருஷ்ணாபுரி ரெடியா இருங்கன்னா அடுத்த மேட்ச் உங்களுக்கு தான்.
இருபத்தி மூன்று
பொதியனூர் அணி பதிமூணு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. பொதியனூர் அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
இருபத்தி மூன்று
பொதியனூர் அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. பொதியனூர் பதினாறு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
ஏன்னா அடுத்து பி கிரவுண்ட்ல
பி கிரவுண்டில் கடைசி இரண்டு நிமிட ஆட்டங்கள்.
களம் பிஏ ஜெய் மாருதி வெக்காளிப்பட்டி ஏற்றம் ஐயனூர் ஏ கிரவுண்ட் பிக்கு வாங்கினேன். மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மேட்ச் முடிய போதுனே.
ஏன்னா பி கிரவுண்ட்ல
கிரவுண்ட் பிக்கு ஜெய் மாருதி வெக்காளிப்பட்டி
பொதியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொதியனூர் அணி பதினஞ்சு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. பொதியனூர் அணி பதினஞ்சு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
இருபத்தி மூன்று வெற்றி புள்ளிகள்.
One plus two Podiyanur அணிக்கு.
பாவர்
புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்பது. முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
களம் திப்பனப்பட்டி அணியினருக்கு இருபத்தி நாலு வெற்றி புள்ளிகளும்
பொடியனூர் அணி பதினெட்டு வெற்றி புள்ளிகள், முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்பது.
களம் திப்பனப்பட்டி இருபத்தி ஆறு
புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்பது.
ஏ கிரவுண்டில் இந்த மேட்ச் முடிஞ்ச மறுகணம் முல்லை கிங்ஸ்
இருபத்தாறு இருபத்தாறு
முல்லை கிங்ஸ் முத்து கேஎம்சி குறும்பை ஏ கொஞ்சம் தயார் நிலையில இருங்க.
அருமை அருமையான ஆட்டம்.
மேட்ச் முடியும் தருவாயில் ஏ கிரவுண்ட்ல அடுத்த மேட்ச்
இரு அணிகளும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள்.
கேஎம்சி ஏ திருவாதிரை.
பொடியனூர் அணி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் ஒன்பது.
கேப்டன் பாவர் சத்திரம் பாவர் சத்திரம் ஜெய் மாரி வெக்காளிப்பட்டி ஏத்தம் ஐயனார் ஏனே கிரவுண்ட் பிக்கு வாங்கினே மேட்ச் முடிஞ்சு. ஜெய் மாரி வெக்காளிப்பட்டி ஏடிஎம் ஐயனார் கிரவுண்ட் பிக்கு வாங்கினே.
பொடியனூர் பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் பத்தொன்பது புள்ளிகள், முருகன் குறிச்சி ஒன்பது புள்ளிகள். புள்ளிகளின் வித்தியாசம் பத்து. புள்ளிகளின் வித்தியாசம் பத்து. ஒரு புள்ளி பொடியனூர்.
கிரவுண்ட் பிக்கு ஏடிஎம் ஐயனார் ஜெய்
ஒரு வெற்றி புள்ளி பொடியனூர். என்ன
ஜெய் மாருதி ஐயனூர் ஏன்னா பி கிரவுண்ட்ல வாங்கண்ணே.
பொடியனூர் பொடியனூர் இருபது வெற்றி புள்ளிகள், முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
ஏன்னா ஒவ்வொருத்தர வெளியே இருங்க. ஜெய் மாருதி ஐயனூர் அண்ணா சீக்கிரம் வாங்க, கிரவுண்ட் எம்டியா இருக்கு.
புள்ளிகளின் வித்தியாசம் பதினொன்று. பொடியனூர் இருபது வெற்றி புள்ளிகள், முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகள்.
மேட்ச் லேட்டாங்க, சீக்கிரம் வாங்கண்ணே. ஜெய் மாருதி ஐயனூர்.
புள்ளிகளின் வித்தியாசம் பதினொன்று.
ஏ கிரவுண்ட்ல மேட்ச் முடிவு தருவாயில் இருக்கிறேன்.
அருமை, அருமையான புள்ளி. பொடியனூர் பொடியனூர் அணிக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
ஜெய் மாருதி வெக்கால்பட்டி ஐயனூர்.
பொடியனூர் பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
சீக்கிரம் வாங்க, கிரவுண்ட் வாங்க.
தயார் நிலையில இருக்கிறேன்.
பொடியனூர் அணி இருபத்தோரு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. பொடியனூர் அணி இருபத்தோரு வெற்றி புள்ளிகள், முருகன் குறிச்சி ஒன்பது வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளது.
Third right.
Third raid, third raid.
Podiyanur அணிக்கு தேர்ட் ரைட்.
Podiyanur அணிக்கு தேர்ட் ரைட். பொடியனூர் அணிக்கு தேர்ட் ரைட்.
B ground
Jai Maruthi Vekkalpatti A P M Ayyanur.
அவர்களுக்கு மிக்க நன்றி. ஜெய்மாருதி அவர்களுக்கு மிக்க நன்றி. ஜெய்மாருதி.
ஒரு வெற்றி புள்ளி முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
வார பிளேயருக்கு கொஞ்சம் இடைஞ்சல் இல்லாம ஓரமா நின்னு பாருங்க. ஓரமா நில்லுங்க.
லைன் நம்பர் லைன் நம்பர் வந்து பிளேயர் வெளியே இழுத்துருங்க.
அவர்களுக்கு மிக்க நன்றி. மணி
ஒரு பாயிண்ட் தானே முருகன் குறிச்சி.
சூர்யா சூர்யா ஏ
லைன் நம்பர் வந்து லைன்ல மிதிச்சிட்டாங்கன்னா வெளியே இழுத்துருங்க பிளேயரை.
மச்சான் பி கிரவுண்டுக்கு அடுத்து டிக்கெட் கொடுத்துருங்க.
பொடியனூர் அணி இருபத்தோரு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி அணி பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் பத்து. முருகன் குறிச்சி அணி பதினோரு வெற்றி புள்ளிகளும் பொடியனூர் அணி இருபத்தோரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசமோ பத்து. Five minutes, last five minutes.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
Murugan Kurichi Podiyanur last five minutes. Murugan Kurichi Podiyanur last five minutes. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
இதனைத் தொடர்ந்து அடுத்து ஏ கிரவுண்ட்ல முல்லை முத்து கிருஷ்ணாபுரி கேஎம்சி ஏ டீம் குடும்பப்பள்ளி கொஞ்சம் தயார் நிலையில இருக்கிறேன்.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் பொடியனூர் அணி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளி புள்ளிகளின் வித்தியாசம் பதினொன்று.
கேஎம்சி குறும்பை Muppalur சீக்கிரம் வாங்க.
Third raid, third raid.
காலையிற்கு உங்களுக்கான இறுதி அழைப்பு. கேஎம்சி குறும்பை பிடிஎம் முப்பலூர் சீக்கிரம் வாங்க.
Last four minutes. கடைசி நான்கு நிமிட ஆட்டம். கடைசி நான்கு. முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. முருகன் குறிச்சி பன்னிரண்டு வெற்றி புள்ளிகள், பொடியனூர் இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளது. ஒன்று எட்டு பொடியனூர் அணி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி அணி பன்னெண்டு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. ஒரு பாயிண்ட் முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு பாயிண்ட். முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு பாயிண்ட்.
கேஎம்சி குறும்பை பிடி முப்பலூர் சீக்கிரம் வாங்க.
முருகன் குறிச்சி அணி பதிமூணு வெற்றி புள்ளிகள், பொடியனூர் அணி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகள்.
கிரவுண்டு காலியா இருக்கு, சீக்கிரம் வாங்க. கேஎம்சி குறும்பை பிடி முப்பலூர்
பொடியனூர் அணி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி அணி பதிமூணு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
டைம் இல்ல. கேஎம்சி குறும்பை பிடி முப்பலூர் வாங்க.
ஏ கிரவுண்ட்ல மேட்ச் முடியும் தருவாயில் உள்ளதால் அடுத்து முல்லைக்கு முத்து விஸ்வநாதரி கேஎம்சி
கடைசி கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
குருமலாப்பள்ளி தயார் நிலையில் இருக்க.
பொடியனூர் முருகன் குறிச்சி கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
KMC
Last three minutes apply. கடைசி மூன்று நிமிட ஆட்டம். பொடியனூர் பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. பொடியனூர் அணி இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி பதிமூணு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
என்ட்ரன்ஸ் கட்டாத இளைஞர்கள் சீக்கிரம் வந்து என்ட்ரன்ஸை கட்டுமாறு.
புள்ளிகளின் வித்தியாசம் பத்து. பொடியனூர் அணி இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகளும் முருகன் குறிச்சி அணி பதிமூணு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் இரு அணிகளுக்கும் இடையே பத்து புள்ளிகள் வித்தியாசம் உள்ளது. முருகன் குறிச்சி அணி பதிமூணு வெற்றி புள்ளிகள், பொடியனூர் அணி இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகள்.
என்ட்ரன்ஸ் கட்டாதவர்கள் நேரம் முடிவிருப்பதால் என்ட்ரன்ஸ் கட்டாதவர்கள் விரைவில் வந்து என்ட்ரன்ஸை கட்டிக்கொள்ளவும்.
லாஸ்ட் லாஸ்ட் டூ மினிட்ஸ். ஒரு வெற்றி புள்ளி முருகன் குறிச்சி.
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். டைம் விரைவில் முடிவிருப்பதால் என்ட்ரன்ஸ் கட்டாத நபர்கள் வந்து என்ட்ரன்ஸை கட்டுமாறு.
முருகன் குறிச்சி பதினாறு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. இரு ஆ ஆ சார் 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 பதினேழு
முப்பலூர் சிடிஎம்க்கு சீக்கிரம் வாங்க. உங்களுக்கான இறுதி அழைப்பு.
பதினேழு மன்னிக்கவும். முருகன் குறிச்சி அணி பதினேழு வெற்றி புள்ளிகள், பொடியனூர் இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகள்.
ஏன்னா ரெண்டு மணி வரை தானே டைம். என்ட்ரன்ஸ் கட்டாத வீரர்கள் வந்து உடனடியாக என்ட்ரன்ஸை கட்டுமாறு உங்கள் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
முருகன் குறிச்சி அணி இருபத்தி பதினேழு வெற்றி புள்ளிகள், பொடியனூர் இருபத்தி மூன்று.
சரி சரி
கேஎம்சி.
நான்கு வெற்றி புள்ளிகளை ஜெய் மாருதி வெக்காளிப்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகள்.
ஒரு வெற்றி புள்ளிகள் முருகன் குறிச்சி அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. லாஸ்ட் ஒன் மினிட், கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
முருகன் குறிச்சி பொடியனூர் கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஏ கிரவுண்ட்ல match முடிஞ்ச பிறகு இருக்கிறாங்க முல்லை Krishnagiri K M C குறும்பை ஏ டீம் நீங்க தயார் நிலையில இருங்க.
One minute, last one minute. Murugan Kurichi Podiyanur கடைசி ஒரு நிமிட ஆட்டம். முருகன் குறிச்சி பதினேழு வெற்றி புள்ளி, பொடியனூர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளி.
நீங்க உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு.
பதினெட்டு பதினெட்டு முருகன் குறிச்சி பதினெட்டு வெற்றி புள்ளிகள், பொடியனூர் இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகள்.
எப்படினாலும் ஒரு அந்த விட்டாலுமே அடுத்து கரெக்டாக இருக்கும்.
முருகன் குறிச்சி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் பொடியனூர் இருபத்தி மூணு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
ஒன்றுல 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 இறங்கி நின்று.
ஒன் பிளஸ் ஒன்று ரெண்டு மூணு.
ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே.
முருகன் குறிச்சி அணி இருபத்தி ஒரு வெற்றி புள்ளிகளும், முருகன் குறிச்சி அணி இருபத்தோரு வெற்றி புள்ளி, பொடியனூர் இருபத்தி மூன்று வெற்றி புள்ளி. தேர்ட் ரைட் பொடியனூர் இருபத்தி பொடியனூர் அணி இருபத்தி மூன்று, முருகன் குறிச்சி இருபத்தி ஒன்று.